வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் இந்த விஷயம் பலருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு வலி நிறைந்த அனுபவம். அவசரத்திற்கு உதவி செய்தோம், நம்பிக்கையோடு பணம் கொடுத்தோம், நிச்சயம் திருப்பி தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்தது? பணம் திரும்ப கிடைக்கவில்லை. பேசினால் அவமானம், கேட்டால் கோபம், கடைசியில் நாமே மனசு உடைந்து போனோம். இப்படி பணம், நகை, சொத்து, வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாற்றப்பட்டவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இது சாதாரண தகவல் அல்ல. நம்பிக்கையுடன் செய்தால் பலன் தரக்கூடிய ஆன்மீக பரிகாரம். நண்பர்களே, பலருக்கு இது நடந்திருக்கும். பழக்கம் காரணமாக, இரக்கம் காரணமாக, ஆதாரம் இல்லாமல், எழுதி பூர்த்தி செய்யாமல் பணம் கொடுத்திருப்போம். அவர்கள் என்ன செய்வார்கள்? போன் எடுக்க மாட்டார்கள், பேசினால் சண்டை, சந்தித்தால் அவமானம். இதனால் மன அமைதி போகும், குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதார சிக்கல், சிலர் கடன் வாங்கும் நிலை. இதெல்லாம் கர்மா மற்றும் வினைப்பயன் காரணமாகத்தான் ஏற்படுகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் இறைவனின் அருள் இருந்தால் இழந்ததும் திரும்ப வரும். நண்பர்களே, சிவன் கோவிலுக்கு போனாலே நாம் முதலில் வணங்க வேண்டியவர் சண்டிகேஸ்வரர். இவர் சிவபெருமானின் அவதாரம். சிவன் ஆலயத்தில் காவல் தெய்வம். யார் என்ன கொண்டு வருகிறார்கள், யார் என்ன எடுத்துச் செல்கிறார்கள், அனைத்தையும் கணக்கில் வைத்திருப்பவர். அதனால்தான் சொல்வார்கள், சிவன் சொத்து குலநாசம். அதாவது சிவன் கோயிலில் இருந்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை, வெறும் கையை காட்டி வணங்கி வர வேண்டும். ஆனால் இன்று காது கேட்காது என்று கைத்தட்டி கூப்பிடும் பழக்கம் வந்துவிட்டது. இது தவறான அர்த்தம். இந்த பரிகாரம் மிகவும் எளிமையானது, ஆனால் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். எப்போது செய்ய வேண்டும் என்றால் புதன்கிழமை, பிரதமை திதி, நவமி திதி. எங்கே செய்ய வேண்டும்? அருகில் உள்ள சிவன் கோவிலில். எப்படி செய்ய வேண்டும்? சண்டிகேஸ்வரருக்கு வில்வ மாலை சாத்த வேண்டும். மனதார சொல்லுங்கள், என்னிடம் இருந்து இழந்த பணம், நகை, சொத்து எந்த வழியில் சென்றதோ அது மீண்டும் என்னிடம் வந்து சேர வேண்டும். பெயர் சொல்லலாம், தொகை சொல்லலாம், மனமுருக வேண்டிக் கொள்ள வேண்டும். இழந்தது திரும்ப கிடைக்கும் வரை தொடர்ந்து செய்ய வேண்டும். நண்பர்களே, இது மந்திரமல்ல, கர்ம வினை நீங்க செய்யும் பரிகாரம். இப்போது இன்னொரு வீட்டிலேயே செய்யக்கூடிய sakthi வாய்ந்த பரிகாரம். முதலில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வையுங்கள். சுவாமி படத்திற்கு எதிராக அமருங்கள். ஒரு வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் தூளை தண்ணீரில் கரைத்து அந்த வெற்றிலையில் எழுதுங்கள். பணம், சொத்து தர வேண்டியவரின் பெயர், தர வேண்டிய தொகை, சீக்கிரம் திருப்பித் தர வேண்டும் என்று அந்த வெற்றிலையை விளக்கின் முன் வைத்து விடுங்கள். கண்களை மூடி குலதெய்வத்தை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த வெற்றிலை ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் மஞ்சள் நூலால் சுற்றி ஆறு, குளம், கிணறு போன்ற நீர்நிலையில் போட்டுவிட வேண்டும். நீர்நிலை கிடைக்காவிட்டால் கால் படாத இடத்தில் கண்டிப்பாக வைத்துவிட வேண்டும். சாக்கடையோ அல்லது கழிவுநீர் பாதையிலோ கண்டிப்பாக போடக்கூடாது. செய்ய சிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் அல்லது சூரிய உதயத்திற்கு முன்பு. ஏனென்றால் வெற்றிலை வெற்றிலை தரும் இலையாகும். நண்பர்களே, நம்பிக்கையுடன் செய்தால், முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்தால் இழந்த பணம், நகை, சொத்து எந்த வழியில் போனதோ அதே வழியில் திரும்ப வரும். சிவன் அருள், சண்டிகேஸ்வரர் அருள், குலதெய்வத்தின் அருள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் தரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.